சார் பழியமர் என்ன சார் பண்றீங்க நகருங்க சார் சாரி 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 ஜி பொம்மையா இதுல எதுவும் இல்லை எதுவும் கிடையாது இதுவாக இருக்குமோ வேற மாதிரி இருக்கு இதுவா நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் ஆளும் சரியில்லை மொழியும் சரியில்லை என்ன வேணும் ஏங்க நான் இங்க பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கேங்க பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கியா ஆளை பார்த்தா அப்படி தெரியலையே ஏதோ தப்பு பண்ண வந்த மாதிரி இருக்கு ஏங்க நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க இருங்க நான் தப்பானவ இல்லாதவன்னு இப்போ ப்ரூவ் பண்றேன் பண்ணு பண்ணு பண்றேன் ஃபோன் எடுப்பாளான்னு தெரியலையே ஓ எடுக்க மாட்டேன் என்ன பண்றான் பொண்ணு வருது டே அஸ்வின் எங்கடா இருக்க அண்ணா நகர் கோராபர் ஸ்ட்ரீட் ஆப்போசிட்ல

சர்ப்ரைஸாக இருக்க விட்டாங்க இவங்க நீ சொன்ன ட்ரெஸ்ஸு எந்த பொம்மையில் இருக்குன்னு தேடி தேடி பார்த்தேன் அதை பார்த்துட்டு இவங்க என்ன சந்தேகப்பட்டாங்க இப்போ சந்தோஷமாக சாரி சார் சாரி மேம் சரி ஓகே ஏட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாமே சார் நானே சொல்லிருப்பேன் டெமோல வர வர மாத்திடுவோமே அப்படியா ஃபைன் ஃபைன்